கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று திருத்தூதர் பணிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள முதல் வாசகத்தில் திருத்தூதர்கள் செய்கின்ற பணியிலே அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. நாள் ஆக ஆக இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றும் மக்கள் கூடிக்கொண்டே வந்தார்கள். இதனால் பந்தி பரிமாறும் இடத்துல கிரேக்க மொழி பேசும் மக்களை கவனிக்கவில்லை என்று எபிரேயர்களுக்கு எதிராக மக்கள் பேசும் பொழுது திருத்தூதர்கள் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் இறை வார்த்தை அறிவிப்பதிலும் இறை வேண்டலிலும் ஈடுபட்டிருக்கிறோம். நாங்கள் பந்தி பரிமாறுவது சரியில்லை. அதனால் உங்களுள் ஆவியின் ஞானம் பெற்றவர்களை தெரிந்தெடுத்து அபிஷேகித்து அவர்களை பயன்படுத்துவோம் என்று முடிவெடுத்து அவ்வாறு செய்கிறார்கள். இதுதான் இயேசு ஆவியானவர் வழியாக நம்ம கற்பிக்கும் முறை. இறை வேண்டல் செய்வதிலும் இறை வார்த்தை அறிவிப்பதிலும் தான் ஆண்டவரின் அன்பு சீடர்கள் ஈடுபட வேண்டும். உலக பிரகாரமான காரியங்களிலே நாம் ஈடுபட்டால் அந்த இறைவார்த்தை அறிவிப்பணி இறைவேண்டல் பணியும் தடையாகி போகும் என்று இன்றைய இறைவார்த்தை சொல்கிறது. இறைவார்த்தை அறிவிப்புக்கு அழைக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இறை வேண்டலிலும் நிச்சயம் நிலைத்திருக்க வேண்டும். திவ்ய நற்கருணைநாதர் முன்பு அமர்ந்து அர்ப்பணத்தோடு ஒப்புவித்து ஜெபித்து இறைவார்த்தையை ஆவியானவர் தருகின்ற வார்த்தையை மக்களுக்கு போதித்து ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். அவர்களை வேறு பணிகளில் ஈடுபடுத்தக்கூடாது என்று இறைவார்த்தை கூறுகிறது. பல இடங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இறைவார்த்தை அறிவிப்பவர்களும் அவர்கள்தான். எல்லா பணிகளும் உலக பிரகாரம் எல்லா பணிகளையும் அந்த இறைவார்த்தை அறிவிக்கும் ஆண்டவர் அழைக்கப்பட்ட பிள்ளைகளை வைத்து தான் செய்யப்படுகிறது. அது தவறு என்று இறைவார்த்தை சொல்கிறது. எனவே யார் யார் என்னென்ன பணியிலே என்னென்ன வரங்கள் கொண்டிருக்கிறார்களோ அவர் அவர்களை அந்தந்த வரங்களில் பயன்படுத்தி ஆத்ம ஆதாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று இறைவார்த்தை கற்றுத்தருகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் யோவான் ஆறாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வரை இறை வார்த்தைகளிலே மாலை வேளையானதும் சீடர்கள் படகேறி பயணிக்கிறார்கள். இயேசு வந்து சேரலை. ஆனால் கடல் கொஞ்ச தூரம் படகு போன உடனே பெருங்காற்று புயல் அடிக்கிறது. சீடர்கள் அஞ்சுகிறார்கள். அப்பொழுது இயேசு கடல் மீது நடந்து வருகிறார். பாருங்க, வேத விற்பனர்கள் சொல்கிறார்கள், கடல் இருளுக்கு அடையாளம். இருள் என்றால் துன்பம், துயரம், கண்ணீர், நெருக்கடி. ஆண்டவர் தனது காலடிக்குள்ளே இந்த கடலை வைத்து நடக்கிறார்.
என்ன பொருள்? ஆண்டவரின் வல்லமைக்கு எல்லா அதிகாரங்களும் கட்டுப்படும். இந்த துன்பம், துயரம், கண்ணீர், நெருக்கடி, இருள் எல்லாமே ஆண்டவரின் ஆளுகைக்கு உட்பட்டது. எனவே நாம் அஞ்ச வேண்டாம். அவர் சொல்லுகிறார், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று. எனவே நமது வாழ்க்கை படகு தத்தளிக்கும் போது, நாம் கண்ணீர் சிந்தும் போது, கவலையால் ஒடுக்கப்படும் போது, நெருக்கப்படும் பொழுது, நம் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சொன்ன வார்த்தை நம்மை திடப்படுத்துகிறது அல்லவா? எனவே இன்று இந்த செய்தி கேட்க அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே நீ எந்த நிலையில் அவதிப்படுகிறாயோ, கலங்குகிறாயோ, பயப்படாதே. இறைவன் இயேசு சொல்லுகிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், நான் தான், அஞ்சாதீர்கள். அவரது ஆளுகைக்கு உட்பட்டு தான் எல்லா உலக சக்திகளும் இருக்கிறது. எனவே ஆண்டவராகிய கிறிஸ்துவை மிஞ்சி எதுவும் நம்மை சேராது, நம்மை துன்புறுத்தாது. நமக்கு தேவை உடைபடாத நம்பிக்கை, விசுவாசம், அதுதான் முக்கியம். எனவே இறைவார்த்தை வாசிக்க வாசிக்க, தியானிக்க தியானிக்க, ஜெபிக்க, நாம் எவ்வளவுக்களவு ஜெபிக்கின்றோமோ நம்மிலே நம்பிக்கை பெருகும். எனவே வாழ்விலே நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் நோய்களும் துன்ப துயரங்களும் நம்மை ஒன்றும் செய்யாது என்று இறைவன் இன்று தனது வல்லமையை நிரூபிக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒப்புக் கொடுப்போம், ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்களை இந்த இருளின் நாட்களிலே இருளை அகற்றி ஒளியை தந்து உண்மையான உயிர்ப்பின் பிள்ளைகளாக எங்களை மாற்றும் என்று ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, உமது இறைமகன் இயேசுவுக்கு வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுத்தீர். அந்த சொல்லால், உமது சொல்லால் படைக்கப்பட்ட, அதாவது இயேசு கிறிஸ்துவினால் படைக்கப்பட்ட இந்த உலகம் முழுவதையும் அவர் ஆளுகை செய்கின்றார். இருளையும் அதன் ஆதிக்கத்தையும் ஆளுகை செய்கின்றார். எனவே நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்று எங்களுக்கு கற்றுத்தந்த தெய்வமே, எல்லாவற்றையும் உமது பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் அஞ்சவில்லை. உமக்காய் ஓட நீர் தந்த வரங்களையும் கனிகளையும் பயன்படுத்தி உமக்காய் ஓட உழைக்க எங்களுக்கு ஆவியின் வரத்தை தர வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, இன்று முதலாம் மார்ட்டின் அவரை தாய் திருச்சபையானவள் கொண்டாடுகிறாள். நமது இன்ப துன்ப நேரங்களில் உண்மைக்கு சான்று பகர்ந்து இறைவனில் சரணடைந்து வாழ முயற்சி செய்வோம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.